அரசியல் அதிகாரத்தையே முஸ்லிம்களிடத்திலிருந்து இல்லாமல் ஆக்குவதற்காக. ஏனென்றால் அந்த பொறுப்பிலே அந்த ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் இந்தியாவினுடைய எந்த இடத்திலையும் ஒரு முஸ்லிம் வேட்பாளரையோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை நிறுத்தக்கூடிய ஒரு நிலை கூட இல்லை. முஸ்லிம்களை அரசியல் அதிகாரத்திலிருந்து எடுப்பதற்குண்டான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையான பெருமக்களே, எவ்வளவோ செய்திகள், சாதாரணமானதல்ல, எவ்வளவோ செய்திகள். இதனாலே முஸ்லிம்களான நமக்கு சில கடமைகள் இருக்கிறது. தேர்தல் விஷயத்துல நாம ரெண்டு தப்பு செய்யறோம். சில பேர் தேர்தல் காரியங்களிலே ரெண்டு தப்பு செய்கிறார். இந்த ரெண்டு தப்பு செய்யக்கூடாது. முதலாவது விஷயம் என்னன்னு சொன்ன, செய்ய வேண்டிய காரியம், தகுதி உள்ளவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். தகுதி உள்ளவர்கள் யாரோ அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலை. இதை குறுகிய கண்ணோட்டத்தில் செய்யக்கூடாது. இந்த தகுதி உள்ளவர்களுக்கு வாக்களிப்பது என்பதை குறுகிய கண்ணோட்டத்தில் செய்யக்கூடாது. நமது பாராளுமன்ற உறுப்பினர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை விட அந்த தேர்தலில் வாக்களிப்பதன் மூலமாக நாம் யார் என்பதையும் காட்டுகிறோம். நமது எம்பி யார் என்று தேர்ந்தெடுப்பதை விட நாம் யார், நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதியானவரை தேர்ந்தெடுத்தோமா அல்லது தகுதியற்றவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு நாம் காரணமாக இருந்தோமா என்று அவர்களை முடிவு செய்வதை போல நம்மையும் முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக இது அமைந்திருக்கிறது என்று பெருமக்கள் சொல்வார். மார்க்க ரீதியாக தேர்தலில் ஓட்டு போடுவது சம்பந்தமாக சட்ட வல்லுநர்கள் குர்ஆனுடைய ஆயாத்துகளை ஆய்ந்தறிந்து சொல்கிறார்கள். குர்ஆனிலே ஷஹாதத் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது, ஷஃபாத் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது, வக்காலத் என்ற வார்த்தை இருக்கிறது. இந்த தேர்தல் ஓட்டு போடுவது என்பது ஷஹாதத்தாக, வக்காலத்தாக, ஷஃபாத்தாக ஒரு நல்ல காரியத்திற்கு பரிந்துரைப்பது, சாட்சி சொல்வது, பொறுப்பை தகுதியானவர்களிடத்தில் ஒப்படைப்பது என்ற ஒரு அமானிதம் எல்லாம் இதில் அமைந்திருக்கிறது என்று சொல்வார். பாக்கீமு ஷஹாதத்த லில்லாஹ், அல்லாஹுக்காக நீங்கள் உங்களுடைய ஷஹாதத்தை செவ்வையாக முறையாக நிறைவேற்றுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. உங்களுடைய ஷஹாதத்தை நீங்கள் செவ்வையாக முறையாக நிறைவேற்றுங்கள். மை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன், யார் தகுதியுள்ள ஒரு காரியத்தை ஒருவரை ஒரு காரியத்திற்காக பரிந்துரைக்கிறார்களோ அந்த அதற்கான நன்மையை கொடுப்பான். தகுதியுள்ள ஒருவரை ஒரு காரியத்திற்காக பரிந்துரைத்தால் அதற்கான நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். தீயவரை பரிந்துரைத்தால் அதற்கான குற்றமும் அவர்களுக்கு உண்டு என்பதை குர்ஆன் சொல்கிறது. எனவே ஓட்டு போடுவதை பற்றி மார்க்க ரீதியான வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள், குர்ஆன் ஹதீஸை ஆய்ந்தறிந்த பெருமக்கள் சொல்கிறார்கள், இந்த ஷஹாதத் என்ற ஒரு நிலையில் வருகிறது. யார் அந்த ஷஹாதத்தை நிறைவேற்றவில்லையோ அவர்கள் ஒரு வகையிலே குற்றவாளிகள் என்று கூட சொல்கிறார். இந்த காரியத்தை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர்கள் மார்க்க ரீதியான காரியங்களிலே இதிலே தவற வைக்கிறார். எனவே நாம் இந்த தவறை செய்யக்கூடாது. முதலாவது நூற்றுக்கு நூறு பூரணமாக ஓட்டு போடலாம்.
வாய்ப்புள்ளவர்கள் யாருக்கு ஓட்டிற்கான நிலை இருக்கிறதோ அவங்களெல்லாம் தமிழகத்திலே சில ஊர்களில் எல்லாம் நல்ல திட்டமிட்டு செய்கிறார். தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பல செய்திகள், சில ஊர்கள்ல எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பொறுப்பு நியமிச்சிருக்கிறார். ஒரு மூணு தெருவுக்கு இத்தனை பேருன்னு சொல்லி எல்லோரையும் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் கொண்டு போய் அவர்களை வாக்களிக்க செய்வதற்குண்டான அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா இந்த நாடு இந்த போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த போக்கினுடைய நிலை, இதை பற்றி அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இது சாதாரணமா நடக்கக்கூடிய பதினஞ்சாவது தேர்தல் பதினெட்டாவது தேர்தல் எந்த கணக்கில் என்ன, இனிமேல் இந்த கணக்கு இருக்காது. அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்து வித்தியாசமான நிலையிலே அரசியல் அமைப்பு சட்டத்தை பாழாக்கக்கூடிய, அதை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதனாலே இன்று தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எந்தெந்த பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லாவற்றையும் தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வந்து எவ்வளவு பெரிய தவறு செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கட்சியில போய் சேர்ந்துட்டாங்கன்னா அன்னையோட பரிசுத்தவானர்களாக ஆகிவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாட்டின் இன்றைய ஆட்சியாளர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய நன்மை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாதாரணமான மக்கள், அடித்தட்டு மக்கள், சிறுபான்மை மக்கள், அவர்களை எல்லாம் அவர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்பது அரசியல் வல்லுநர்கள் ஆதாரங்களோடு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் ஓட்டு போடுவது என்பது இந்த ஷஹாதத்தினுடைய ஒரு நிலையில் வருகிற காரணத்தினாலே அதிலே ஒரு கவனம் செலுத்தி முழுமையாக ஓட்டளிக்க வேண்டும் என்று இந்த ஆயத்தை அடிப்படையாக வைத்து பெருமக்கள் சொல்கிறார். யார்ட்ட யாருக்கெல்லாம் ஓட்டுக்கான வாய்ப்பு இருக்கிறதோ, ஓட்டு போடுவதற்கான உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்க அந்த காரியத்தை செய்யணும். ஒலா தக்துமு ஷஹாதா, இந்த ஷஹாதத்தை நீங்க மறைக்காதீங்க, ஷஹாதத்தை மறைப்பதற்கான முயற்சி செய்யாத இந்த ஆயத்தை.